ஒன்றுபடும் வழி. மனிதர்களின் எல்லா மதங்களும் வானத்தை ஏங்கிய விருப்பத்திலிருந்து தொடங்கின. ஆனால் உண்மையான விசுவாசம் மேலிருந்து வரும் வார்த்தையாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை உயிரோடு இருக்கவும் வரலாற்றில் நிறைவேறவும் செய்யும்போது அப்போதுதான் அது கடவுளின் நம்பத்தகுந்த வார்த்தை என அழைக்கப்படும். நான் ஏன் இருக்கிறேன்? எப்படி வாழ வேண்டும்? இந்த கேள்விகள் ஒவ்வொரு மனிதனின் இதயத்தின் ஆழத்தில் உறைகின்றன. அவை வானம் நமக்குள் விதைத்த ஏக்கங்கள் ஆகும். புத்தரின் போதனைகள், குர்ஆன், பைபிள் அனைத்தும் மனிதனின் தாகத்திற்கு விடை தருகின்றன. ஒவ்வொரு போதனையிலும் விலைமதிப்பற்ற ஞானம் உள்ளது. ஆனால் அவற்றில் வானத்திலிருந்து வந்த உயிருள்ள வார்த்தைதான் தன் வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுகிறது மற்றும் இல்லாதவற்றிலிருந்து படைக்கும் சக்தியால் உயிர் கொடுக்கிறது. புத்தர் வாழ்க்கையின் துயரை ஆராய்ந்து விடுதலைக்கான வழியைக் காட்டினார். அது ஆழ்ந்த ஞானம். ஆனால் மனிதனின் அறிவால் மட்டும் துயரம் முழுமையாக நீங்காது. படைக்கும் சக்தி கொண்ட உயிருள்ள வார்த்தைதான் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். குர்ஆன் கடவுளுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் அயலானை நேசிக்கச் சொல்லுகிறது. ஜெபம், தானம், நோன்பு, யாத்திரை இவை உயர்ந்த செயல்கள். ஆனால் இவைகள் வானத்திலிருந்து வரும் வார்த்தையின் நிறைவேற்றத்துடன் சேரும்போது மிகப்பெரிய ஒளி வெளிப்படும். பைபிள் வானத்திலிருந்து நேரடியாக கொடுக்கப்பட்ட உயிருள்ள வார்த்தை. படைப்பிலிருந்து தொடங்கி ஆபிரகாம், மோசே, தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை வரலாற்றில் தொடர்ந்தது மற்றும் இறுதியில் இயேசுவின் மூலம் நிறைவேறியது. இங்கே வாக்குறுதிகளை நிறைவேற்றும் படைப்பாளியின் சக்தி வெளிப்படுகிறது. பைபிளின் தனித்துவம் என்னவெனில், கடவுள் நம்மை முதலில் நேசித்தார். நாம் அவரை தேடுவதற்கு முன் அவர் ஏற்கனவே நம்மிடத்தில் வந்துவிட்டார். இல்லாதவற்றிலிருந்து படைக்கும் வார்த்தையின் சக்தியால் அவரது அன்பு வரலாற்றில் நிறைவேறியது. வானிலிருக்கும் நட்சத்திரங்களும் நிலத்தில் மலரும் பூக்களும் படைப்பாளியின் சக்திக்கு சாட்சி தருகின்றன. வரலாற்றில் மக்கள் அனைவரும் சிறந்த உலகை ஏங்கினர். அந்த ஏக்கம்தானே ஒரு உண்மையைச் சுட்டிக்காட்டுகிறது. பைபிள் அந்த உண்மையை உயிருள்ள வார்த்தையாக அறிவித்து அதன் நிறைவேற்றத்தை பதிவு செய்கிறது. மதங்களின் வேறுபாடுகள் பல இசைக்கருவிகளின் வேறுபட்ட ஒலிகள் போன்றவை. அனைத்தும் ஒத்திசைவுடன் இசைக்கப்பட்டால் அழகான ஒரு இசை உருவாகும். அதேபோல் வானத்தின் உயிருள்ள வார்த்தையில் அனைத்தும் நன்மைகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையை அடையும். எல்லா வழிகளின் இறுதி இலக்கு அன்பே. உயிர் கொடுப்பதும் அயலானை நேசிப்பதும் வாக்குறுதியை காப்பதும் இவையே உண்மையின் மையம். இந்த அன்பு இயேசுவில் நனவாகியது. இயேசு சமாதானத்தை அறிவித்தார். அவர் சொன்னபடி சமாதானம் உங்களோடு இருப்பதாக. உண்மையான அமைதி ஒன்றுபாட்டிலிருந்து தொடங்குகிறது. வானத்தின் உயிருள்ள வார்த்தை இல்லாதவற்றிலிருந்து படைக்கும் சக்தியால் பிரிவை குணப்படுத்தி அன்பை நிறைவேற்றுகிறது. எனவே நாம் பிரியாமல் இணைவோம், வெறுக்காமல் நேசிப்போம், ஒன்றாக வெளிச்சமிக்க நாளை உருவாக்குவோம்.
Thank you for watching.